வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது நினைவாயிருக்கிறார். நாற்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். நம்முடைய தேவன் தம்முடைய பிள்ளைகள் மேல் எப்பொழுதும் நினைவாயிருக்கிறவர். வேதத்தில் யார் மேல் கர்த்தர் நினைவாயிருக்கிறார் என்று பார்ப்போம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் மேல் கர்த்தர் நினைவாயிருக்கிறார். யாரெல்லாம் தங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறார்களோ அவர்கள் மேல் கர்த்தர் நினைவாயிருக்கிறார். துணையாயிருக்கிறார், விடுவிக்கிறவருமாயிருக்கிறார். நீங்கள் தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் உங்கள் மேலும் நினைவாயிருப்பது மட்டுமல்ல, துணையாயும் உங்களை விடுவிக்கிறவருமாயும் இருக்கிறார். ஆம், உங்களுடைய தேவன் எப்பொழுதும் உங்கள் மேல் நினைவாயிருந்து உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.